வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான நன்மைகளை அதிகரிக்கவும் அபாயங்களை குறைக்கவும் EPFO சீர்திருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்தியாவின் முறையான துறை தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பின் முக்கிய தூண்களில் ஒன்றாகும். இது 1.5 கோடி சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய சேமிப்புகளை நிர்வகிக்கிறது மற்றும் 75 லட்சத்திற்கு அதிகமான ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகிறது. மேலும் 21.3 லட்சம் கோடி ரூபாய் கார்பஸ் உள்ளது. இது ஒரு வருங்கால வைப்பு நிதி மட்டுமல்ல, வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு, வரையறுக்கப்பட்ட நன்மை ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர ஏற்பாடுகள் சட்டம் 1952 மூலம் நிர்வகிக்கப்படும் பணியாளர்கள் வைப்பு இணைக்கப்பட்ட காப்பீடு திட்டம் EDLI ஆகும். 20 அல்லது அதற்கு மேற்பட்ட பணியாளர்களை கொண்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் இந்தியா முழுவதும் பொருந்தும். ஊழியர்கள் மற்றும் முதலாளிகள் இருவரிடமிருந்து 10% அல்லது 12% ஒரே மாதிரியான பங்களிப்பை இது கட்டாயமாக்குகிறது. பிந்தைய பங்களிப்பானது 10% அல்லது 12% ஊதிய உச்சவரம்பில் முதலாளிகளுக்கு ரூபாய் 15,000 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதலாளி தனது சொந்த விருப்பப்படி பணியாளரின் பங்களிப்பை பொருத்த முடியும். அதில் 8.33% முதலாளியின் பங்களிப்பில் ஒரு பகுதி ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றப்படுகிறது. மீதமுள்ளவை ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கு செல்கிறது. கூடுதலாக EDLIக்கு 0.5%, அதிகபட்சம் ரூபாய் 75 மற்றும் நிர்வாக செலவுகளுக்கு 0.5%. எவ்வாறாயினும் EPFO குறிப்பிட்ட சில சிக்கல்களை மையமாக கொண்ட குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்கிறது. அவை கவனிக்கப்பட வேண்டும். இச்சட்டத்தின் மூலம் பணியமர்த்துவர்களின் அதிகபட்ச மாதாந்திர பங்களிப்பு ரூபாய் 15,000 அல்லது 1800 மட்டும். எனவே சட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். மேலும் 10% அல்லது 12% கட்டாய பங்களிப்பை முதலாளியும் செலுத்த வேண்டும். இந்த முன்முயற்சி ஊழியர்களின் ஓய்வுகால சேமிப்பை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் மொத்த சேமிப்பையும் அதிகரிக்கும். மேலும் 3 ஆண்டுகளுக்கு எந்த பங்களிப்பையும் பெறாத சில கணக்குகள் செயல்படுத்தப்படாததாக அறிவிக்கப்பட்டு அதன்பின் அவை எந்த வட்டியும் அளிக்காது. ஓய்வூதிய நிதியில் இந்த விதிகள் தொழிலாளர்களின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் அவர்கள் EPFOவுடன் பதிவு செய்த நிறுவனத்தில் பணியமர்த்தப்படாவிட்டால் அவர்கள் பங்களிக்க முடியாது. மேலும் EPFOவில் உள்ள வட்டி விகிதங்கள் வங்கிகள் அல்லது பொது வருங்கால வைப்பு நிதிகளில் உள்ள நிலையான வைப்புகளை விட அதிகமாக உள்ளது. இதனால் ஒருவரின் பணத்தை நீண்ட காலத்திற்கு வைத்திருப்பது பாதுகாப்பான புகலிடமாக அமைகிறது. 2022ஆம் ஆண்டில் 38% குடும்பங்கள் மட்டுமே டிஜிட்டல் கல்வியறிவு பெற்றதாக கண்டறியப்பட்டது. மேலும் வயது வந்தோரில் 32% பேர் நிதி கல்வியறிவு பெற்றவர்களாக காணப்பட்டனர். நிதி மற்றும் டிஜிட்டல் கல்வியறிவு விகிதங்களின் இந்த குறைந்த விகிதங்கள் பல பணியாளர்கள் தங்கள் ஓய்வூதிய சேமிப்புகளை நிர்வகிப்பதற்கு EPFO போன்ற டிஜிட்டல் தளங்களை அணுகுவதில் சவால்களை எதிர்கொள்வதை குறிக்கிறது. டிஜிட்டல் மற்றும் நிதி கல்வியறிவு இல்லாதது நிதி திட்டமிடல் மற்றும் ஓய்வூதிய சேமிப்பையும் பாதிக்கிறது. எனவே இந்த பகுதிகளில் விழிப்புணர்வை அதிகரிப்பதன் மூலம் உறுப்பினர்களின் ஓய்வுக்கு பிந்தைய வருமானத்தை பாதுகாக்கும் தகவலறிந்த நிதி முடிவுகளை எடுக்க முடியும். வங்கியின் பரிந்துரைக்கப்பட்ட கட்டமைப்பின்படி இது முறையான துறை ஊழியர்களுக்கான கட்டாய வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு திட்டங்களை அடிப்படையாக கொண்டது மற்றும் முதியோர் வருமான பாதுகாப்பின் இரண்டாவது தூண் மற்றும் மூன்றாவது தூணாக செயல்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.